சந்தோஷ், அட்வைஸ் பண்றவங்களை யாருக்குமே பிடிக்காது. இப்ப நான் உனக்கு அட்வைஸ் பண்ணா கண்டிப்பா உனக்கு என் மேல கோவமும் எரிச்சலும் தான் வரும். ஏன்னா உன் வயசு அப்படி. அதுக்காக நான் அட்வைஸ் பண்ணாம இருக்க முடியாது. ஏன்னா என் வயசு அப்படி. உன் வயசுக்கு எல்லாமே சரின்னு தான் தோணும். ஆனா என் வயசுக்கு தான் எது சரி எது தப்புன்னு தெரியும். முந்தா நாள் நைட் நீ உங்க அம்மா கிட்ட நடந்துகிட்டதும், நேத்து நைட் டிராபிக் போலீஸ் கிட்ட நடந்துகிட்டதும் மன்னிக்கவே முடியாத தப்பு சந்தோஷ். சந்தோஷ், முந்தா நாள் நீ நடந்துகிட்டதை பத்தி உங்க அம்மா என்ன தெரியுமா சொன்னா? எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப சாதாரணமா சொன்னா. உன் மேல கோவப்பட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லல. உன் மேல கவலைப்பட்டு தான் சொன்னா. அம்மாவோட அந்த அன்பையும் அக்கறையும் கவலையும் நீ புரிஞ்சுக்கணும் சந்தோஷ். சந்தோஷ், அம்மாவோட அன்பை புரிஞ்சுக்காதவனுக்கும் அந்த அன்பு கிடைக்காதவனுக்கும் இந்த வாழ்க்கையே நரகமா தான் இருக்கும். அதுக்கு நானே ஒரு உதாரணம் சந்தோஷ். உன் அம்மாவை நீ அழ வச்சேனா அதுக்காக நீ கொடுக்குற விலை என்ன தெரியுமா? உன் சந்தோஷம், நிம்மதி. அதை மறந்துடாத. நேத்து உன்னை பிடிச்ச டிராஃபிக் போலீஸ் இருக்காரு, அவர் நான் டெய்லி வடபழனி சிக்னல்ல பார்ப்பேன். அதுலதான் பழக்கம். அதனாலதான் உன்னை அவர் விட்டாரு. இல்லைன்னா கோர்ட்டு கேஸ் நீ அலைஞ்சிருக்கணும். அதனால அவமானமும் அசிங்கமும் தான் உனக்கு ஏற்பட்டிருக்கும். அதைத்தான் நீ விரும்புறேன்னா நாங்க யாரும் தடுக்கிறதா இல்லை. நீ உன் வழியில போலாம். இல்ல நாணயமாத்தான் நடக்கணும்னு நினைச்சேன்னா ஆபீஸ்க்கு வா. அடிப்படையில இருந்து எல்லா வேலையும் கத்துக்க. படிப்படியா முன்னேறி மேல போலாம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டம். வரேன் அனு.
Hello uncle.
என்ன கார்த்திக், சௌக்கியமா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கும் தம்பி.
சாரி அங்கிள், நீங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கார்த்திக், நாங்கள் இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்ப போயிட்டு இருக்கோம். ஆமாம், ஸ்ரீநிதி எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுதா?
இல்ல அங்கிள், ஸ்ரீநிதி அனுப்பின கவரை அவ அது எந்த ஏரியாவிலேருந்து போஸ்ட் பண்ணியிருக்கான்னு போஸ்டர் முத்திரையை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஏரியா முழுக்க தேடி அலைஞ்சு பார்த்துட்டேன். ஒரு தகவலும் கிடைக்கல. அது மட்டும் இல்லாம ஸ்ரீநிதி போட்டோவை நிறைய பிரிண்ட் எடுத்து எனக்கு தெரிஞ்சவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து வச்சிருக்கேன். ஸ்ரீநிதி கண்ணில் பட்டா அவங்க உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனா அந்த வழியிலையும் எந்த ஒரு இன்ஃபார்மும் கிடைக்கல.
இது வெக்க போர்ல ஊசியை தேடுற விவகாரம்.
இல்ல அங்கிள், இதுதான் சரியான மெத்தடு. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் என்னையே கண்டுபிடிச்சாங்க.
அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஈஸியா இருக்குமே.
இருக்கலாம், ஆனா போலீஸ் கிலீஸ்னு போய் பப்ளிசிட்டி கொடுக்கறது நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்ச நாள் யாரு கண்ணிலையும் படாம தனிமையில அமைதியா இருக்கணும்னு ஸ்ரீநிதி விரும்புறா. அதை கெடுக்கிற மாதிரி நம்ம எந்த காரியங்களும் செய்யக்கூடாது அங்கிள். என்ன அங்கிள் இப்படி பாக்குறீங்க? நான் சொல்றது சரிதானே?
ஸ்ரீநிதி மேல நீ வச்சிருக்கிற பாசம் பிரியம் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சொல்றதுக்கு வார்த்தையே கிடைக்கலப்பா. அவ மனசு புரிஞ்சு வச்சிருக்கிறவங்க உன்னை விட வேற யாரும் இருக்க முடியாது. ஸ்ரீநிதியை தேடி கண்டுபிடிக்க நீ எடுத்துக்கிற அக்கறை, படுற சிரமம், இதுக்கெல்லாம் நாங்க திருப்பி என்ன கைமாறு செய்ய போறோம்னு தெரியலப்பா.
அங்கிள், யார்கிட்ட எந்த கைமாறு எதிர்பார்த்து நான் இதை செய்யல. என்னோட கடமையா நினைச்சுதான் நான் இதை செய்யறேன். சின்ன வயசுல செல்வி காணாம போனதுக்கும் ஸ்ரீநிதி காணாம போனதுக்கும் எங்க அம்மா காரணமாயிட்டாங்க. அவங்க செஞ்ச தப்புக்கு பரிகாரம் தேட வேண்டியது ஒரு பிள்ளையனோட கடமை அங்கிள். அந்த கடமை தான் நான் செய்யறேன் அங்கிள்.
கடமையோ பொதுநல சேவையோ எதுவா இருந்தா என்ன, இங்க வார்த்தைகள் முக்கியம் இல்லை கார்த்திக், விளைவுகள் தான் முக்கியம். ஸ்ரீநிதி உன்னை தன் கணவனா தேர்ந்தெடுத்தாலே எவ்வளோ பெரிய புத்திசாலித்தனம். அவ நிச்சயமா கொடுத்து வச்சவ.
முதல்ல ஸ்ரீநிதியை கண்டுபிடிக்கணும். எங்க கல்யாணம் நடக்குமா நடக்காதாங்கிறது முக்கியம் இல்லை. அப்படி நடக்காட்டி கூட அவளோட பழகுன அந்த கொஞ்ச நாள் நினைவே எனக்கு போதும்.
என்ன தம்பி இப்படி சொல்றீங்க? ஸ்ரீநிதி உங்க மனைவிதான், அதுல எந்த மாற்றமும் இல்ல.
Thanks aunty. அவளை மனைவி அடைய நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா அவ மனசு இப்ப எப்படி இருக்கோ தெரியல.
கவலைப்படாத, அதுல எந்த மாற்றமும் இருக்காது. நீ கிளம்பு. ஸ்ரீநிதியை தேடி போயிட்டு இருக்க, உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. All the best.
Okay, thanks uncle. வரேன் அங்கிள். வரேன் ஆண்டி.
சரிப்பா.
ஆ.
Bye uncle.
போயிட்டு வாப்பா.
மா,
வா சுகுணா, என்ன விஷயம்?
ஒண்ணுமில்லம்மா, மீனாட்சியும் அவ புருஷனும் ஜோடியா போனாங்களா, அதை பார்த்தேன்.
ம் ம்
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அம்மா, மீனாட்சி இங்க வந்து இருந்ததுக்கும் குணமாயி இப்ப இருக்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. எங்கம்மா போறாங்க? கோயிலுக்கா?
ஆமா, நீ என்ன விஷயமா வந்த
அது வந்துமா, ஒரு 100 ரூபாய் இருந்தா கைமாத்தா கொடுங்க, 10 நாள்ல கரெக்டா திருப்பி கொடுத்துட்றேன்.
சொல்லு. இரு வரேன்.
ஆ சரிம்மா. என்னடா இது, அவ பாட்டுக்கு 100 கொடு 200 கொடுன்னு அப்பப்போ கேட்டுட்டு இருக்காளேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா. பையனுக்கு காய்ச்சல் அடிக்குது, 4 நாளா வேலைக்கு போகல, கடையிலையாவது மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கலாமேன்னு தான்.
ம் சரி, இந்தா.
ரொம்ப நன்றிம்மா.
சுகுணா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. நானும் கஷ்டப்படுறவதான். என் வீட்டு கொல்லையில ஒன்னும் பணம் காய்க்கிற மரமெல்லாம் கிடையாது. ஏற்கனவே நீ 500 ரூபா வாங்கியிருக்க, ஞாபகம் வச்சுக்க. ஆமா
என்னம்மா இது, நீங்க போய் கஷ்டப்படுறேன்னு சொல்றீங்க. உங்க புள்ள மகராசனாட்டம் இருக்காரு, உங்களுக்கு 500 ரூபாய்லாம் பெருசாம்மா.
சுகுணா, கண்டவங்களை பத்தி பேசுறதா இருந்தா இனிமே என் வீட்டு வாசப்படியே மிதிக்காத. எனக்கு பையனும் கிடையாது, யாரும் கிடையாது. நீ கிளம்பு போ. வாங்க வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க.
எப்படி அத்தை இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இவர் தான் என் ஹஸ்பண்ட் கணேஷ்.
வணக்கம்மா.
வணக்கம்.
உங்களை பற்றி ருக்கு சொன்னதுமே உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேம்மா. என்ன பண்ணுறது, நிறைய வேலை, அதான் உடனே வந்து பார்க்க முடியல. சாரிம்மா. சென்னையில் வந்து இறங்கினதும் எனக்கு அப்படியே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தது. நல்ல வேளை உங்கள் சன் ராஜாராமன் தான் எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணார். அவர் இல்லைன்னா நாங்கள் என்ன ஆயிருப்போம்னே தெரியாது. இப்போ ராஜாராமன் மூலமாக தான் பெங்களூரில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் சன் ராஜாராமன் ரொம்ப பிரில்லியன்ட்டுமா. எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் அவர்.
போதும், என்ன ருக்கு, உன் புருஷனை அந்த கேடு கட்டவனுக்கு லாவணி பாடுறதுக்காக இப்ப இங்க கூட்டு வந்தியா? மத்தவங்க சொல்லிதான் அவனை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்ல. அவனை நான் பெத்தவ, எனக்கு தெரியாதா? ஆனா நான் பெத்தது நல்லதா இல்லையே, நஞ்சால இருக்கு.
இல்லம்மா, நான் வந்து
அந்த கேடு கட்டவனை பத்தி ஒருத்தி பேசுனதுனால்தான் அவளை திட்டி அனுப்பினேன். நீங்கெல்லாம் படிச்சவங்க, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கணேஷ், இன்னுமா இங்க உட்காந்துருக்கீங்க? அவங்கள பத்தி தான் நான் சொன்னேன்ல, அவங்களுக்கு தான் அவங்க பையன் மேல அக்கறை இல்லைன்னு. இன்னும் எதுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க? நான் சொன்ன மாதிரியே நம்ம உடனே அனு வீட்டுக்கு போய் பல்லவி பத்தின எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம். அதுதான் ஒரே சொல்யூஷன். வாங்க கணேஷ், போலாம்.
ருக்கு, இப்ப நீ என்ன சொன்ன?
நான் எதுவும் சொல்லல, உங்களுக்கு தெரியாததை எதையும் சொல்லல. ராஜாராமன் வாழ்க்கையில அனு மட்டும் இல்ல, பல்லவின்னு இன்னொருத்தி இருக்கான்னு சொன்னேன். இது உங்களுக்கு தெரிஞ்சது தானே? வாங்க கணேஷ், நீங்க இன்னுமா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நில்லு ருக்கு, நீ அணுகிட்ட போய் பல்லவிய பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்றதுனால பிரச்சனை தீந்துரும்னு நினைக்கிறியா? பிரச்சனை பெருசாதான் ஆகும்.
அப்போ அதை அப்படியே விட்டுட்டு சொல்றீங்களா? என் புள்ள என் பேச்ச கேட்கல, அதனால அவன் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒதுங்கி ஓரமா நின்னா போதுமா? என்னத்த என்னத்த பாக்குறீங்க? அனு கிட்ட சொன்னா பிரச்சனை பெருசாகும்னு எங்களுக்கும் தெரியும். ஆனா அதுக்காக அனு கிட்ட இருந்து இது எவ்வளவு நாள் தான் மறைக்கிறதா இருக்கீங்க? அது வரைக்கும் என்ன, ராஜாராமன் ஒரு நாளும் செத்து செத்து பழைக்கணுமா?
அம்மா சத்தியமா சொல்றேன், நான் ராஜாராமனுக்கு லாவணி பாடுறதுக்காக இப்ப இங்க வரல. அனு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டுதா தகவல் வந்த அப்புறமும் அவ என்னைக்காவது திரும்ப வருவாங்கிற உங்க நம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. பல்லவியை ராஜாராமனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு விஸ்வநாதன் சார் சொன்னப்போ பதறி தடுத்து உங்க நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா அந்த நம்பிக்கையும் நேர்மையும் எல்லை மீறி போய் ராஜாராமனை விட்டு விலகி வந்து இத்தனை வருஷமா அவரை தண்டிச்சிட்டு இருக்கீங்க பாருங்க, இதுதாம்மா எனக்கு பிடிக்கல.
தான் பையன் தண்ணியில முழுகிட்டு இருக்கும்போது எந்த ஒரு அம்மாவும் கைய கொடுத்து காப்பாத்தி கரையில சேர்க்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா நீங்க கையும் கொடுக்கல, போதாததுக்கு அவர் தலையில பெரிய கல்லை தூக்கி போடுற மாதிரி அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு தனியா போய் எங்கேயோ வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் ஒரு அம்மா.
ருக்கு,
அம்மா, எதுக்காக இப்படி கோவப்படுறீங்க? நீங்க இப்படி கோவப்படுற அளவுக்கெல்லாம் ராஜாராமன் எந்த தப்பும் பண்ணல. ராஜாராமன் ஒரு சூழ்நிலை கைதி. அனு போன ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து அனு திரும்ப கிடைச்ச வரைக்கும் நடுவுல நடந்த சம்பவங்கள் எல்லாமே விதியோட விளையாட்டு. இன்னாருக்கு இன்னாருங்கிறது கடவுள் போட்ட முடிச்சுமா. இந்த ஜென்மத்துல ராஜாராமன் கையால அனு கழுத்துலயும் பல்லவி கழுத்துலயும் 6 முடிச்சு வேணுங்கிறது அந்த கடவுள் பண்ண தீர்மானம். அதுபடிதான் எல்லாமே நடந்திருக்கு. அதுல தனிப்பட்ட முறையில ராஜாராமனை மட்டும் தண்டிக்கிறது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாதும்மா. ராஜாராமன் பல்லவியை கல்யாணம் பண்ணி அனு திரும்பி வந்த நேரத்துல நீங்க மட்டும் ராஜாராமன் கூட இருந்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை அன்னைக்கே வெடிச்சு ஒரு சுமூகமான முடிவு ஏற்பட்டிருக்கலாம். உங்களால அப்படி ஏற்படுத்த முடிஞ்சிருக்கும். ஆனா நீங்க ராஜாராமன் கூட இல்லாம போயிட்டீங்களேம்மா. உங்க பிள்ளைக்கு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைக்கும் வேதனைக்கும் காரணம் சத்தியமா அணுவோ பல்லவியோ இல்லம்மா, நீங்க தாம்மா.
ஆமா அத்த, தயவு செஞ்சு இத புரிஞ்சுக்கிட்டு உங்க பையனை ஏத்துக்கங்க. அவருக்கு ஆறுதலாவும் ஆதரவாவும் இருங்க. இந்த பிரச்சனையை எப்படியாவது தீர்க்க இப்போவாவது உதவி பண்ணுங்க அத்த, பிளீஸ்.
பேசியாச்சுல்ல, பேசி முடிச்சாச்சுல்ல, போங்க. என்ன பாக்குறீங்க? வந்த வழி மறந்து போச்சா? அதான் கை காமிக்கிறேன்ல, கிளம்புங்க.
அத்தை, நான் என்ன சொல்ல வரேன்?
என்ன பேச வச்சு பாக்காத ருக்கு, நான் பேசினா யாராலையும் தாங்க முடியாது. அந்த பையன் ஈர துணிய போட்டு என் கழுத்தை அறுத்த நம்பிக்கை துரோகி. வேண்டாண்டா வேண்டாண்டான்னு அவன் கால்ல விழாத குறையா நான் கெஞ்சின கெஞ்சல் இப்பவும் என் காதுல கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா அவனுக்கு அப்போ அவன் காதுல கேட்கலையே. போனான் பல்ல காட்டிக்கிட்டு, அந்த பல்லவிதான் முக்கியம்னு அவ பின்னாடியே போனான். அப்படி போனவன என்னால எப்படி மன்னிக்க முடியும்? சரி, எதுக்கு இந்த வேண்டாத பேச்செல்லாம்? முதல்ல நீங்க கிளம்புங்க, போங்க.
வாங்க போலாம். வரேன் அத்தை.
வரம்மா.